அந்த கற்பனையா நம்ம பிரிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு பகுதியில ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு இந்த சனியினுடைய நிலை மாறுகிறது. பூமியிலிருந்து பார்க்கும்போது நிலை மாறுவது மாதிரி தெரிகிறது. ஒரு பட்டை மாதிரியான ஒரு பகுதி மூலமாக தான் இந்த கோள்களும் நிலாவும் சூரியனும் நகர்ந்து போகும். பன்னெண்டு சம பகுதியா பிரிச்சேன்னா அதுதான் ராசி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த நட்சத்திர ஆண்டு நீங்க பாத்தீங்கன்னா உண்மையான நட்சத்திர ஆண்டை விட மூன்று நிமிஷம் இருபத்தி ஏழு செகண்ட் கூடுதலா இருக்கு. வானவியலை சரியாக உள்வாங்காம வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பஞ்சாங்கங்கள் வந்து இன்றைக்கு செயல்ல இருக்கு. sani peyarchi அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இப்போ வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி பல விவாதங்கள் நடந்திருக்கு. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் sani peyarchi முடிஞ்சிருச்சுன்னு ஒருத்தரும், இல்ல இல்ல வாக்கிய பஞ்சாங்கப்படி இனிமேதான் நடக்க போகுது, ஆகையினால இது வந்து sani peyarchi இல்லை அப்படின்னும் ஒரு பெரிய விவாதங்கள் நடந்திருக்கு. இது கரெக்டா அது கரெக்டா என்றெல்லாம் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இது தமிழகத்துல நடந்த சர்ச்சை, வடநாட்டுல அப்படி ஒரு சர்ச்சை இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் இந்த தமிழ்நாடுனா தென் தமிழ தென் பகுதியில தான் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் போன்ற விஷயங்களை நம்ம பயன்படுத்துறோம். வடநாட்டுல வேற மாதிரி பயன்படுத்துறாங்க. ஸோ அதனால அதோட தொடர்புடையதா இல்லை. இந்த சனி பெயர்ச்சினா என்ன, இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு நாள் இரவு மேகமூட்டம் இல்லாம கொஞ்சம் இருட்டா இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வானத்தை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம தலைக்கு மேல விண்மீன்கள் தெரியும். அந்த விண்மீன்கள் இருக்கக்கூடிய பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நிலா தெரியும். நிலா இருக்கிற நாளா இருந்தா சில சமயம் கோள்கள் தெரியும். இப்போ இந்த நிலா கோள்கள் இதெல்லாம் நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா, இன்றைக்கு நிலா வந்து ஒரு குறிப்பிட்ட விண்மீன் பக்கத்துல இருக்கு அப்படின்னு பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. நாளை இரவு நீங்க இரவுல பாத்தீங்கன்னா நிலா அந்த விண்மீன் பக்கத்துல இருக்காது, வேற ஒரு விண்மீன் பக்கத்துல இருக்கும். அதே மாதிரிதான் கோள். நாள் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த விண்மீன் பக்கத்துல அந்த கோள் இருக்கோ அந்த விண்மீன் பக்கத்துல ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு கோள் இருக்காது, வேற விண்மீன் பக்கத்துல இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த விண்மீன்களை வந்து ஒரு பின்புலம்னு வச்சுக்கலாம். அந்த விண்மீன்களுடைய பின்புலத்துல இந்த கோள்களும் நிலாவும் நகர்ந்து போகுது. இந்த கோள்களும் நிலாவும் நடந்து போற அல்லது சூரியனும் நகர்ந்து போற இந்த பகுதியை நீங்க பாத்தீங்கன்னா சூரிய வீதின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில தான் வந்து இவைகள் எல்லாம் நகர்ந்து போகும். இந்த சூரிய வீதியை தொட்டு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு சில டிகிரி அளவுல இருக்கக்கூடிய வான் பகுதியில தான் இந்த கோள்களும் நிலாவினுடைய இயக்கமும் இருக்கும். இப்ப நம்ம பார்த்தோம்னா இரவு வான் வந்து நமக்கு தலைக்கு மேல ஒரு சட்டி கவுத்து வச்ச மாதிரி இருக்கு. அப்போ பூமிக்கு அந்த பக்கமும் ஒரு சட்டி மாதிரி இரவு வான் இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாதி சட்டி அங்க இருக்கக்கூடிய பாதி சட்டி ரெண்டுத்தையும் இணைச்சேன்னா ஒரு பந்து மாதிரி ஆயிடுது இல்லையா? அந்த பந்தோட உள் பகுதியில இந்த விண்மீன்கள் இருக்கிற மாதிரியும், அந்த பந்துக்கு நடுவுல ஒரு குட்டி பந்து மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் மாதிரி நம்முடைய பூமி இருக்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? அந்த பெரிய பந்து இருக்குல்ல, அதுதான் வான்கோளம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வான்கோளத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பட்டை மாதிரியான ஒரு பகுதி மூலமாக தான் இந்த கோள்களும் நிலாவும் சூரியனும் நகர்ந்து போகும். பன்னெண்டு சம பகுதியா பிரிச்சேன்னா அதுதான் ராசி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம அந்த ராசிகள் சொல்றாங்க இல்லையா, மேஷம் ரிஷபம் அப்படின்லாம், மேடம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த ராசி வந்து இதுதான். கன்னி துலான்னு சொல்றதெல்லாம் இதுதான். இந்த பன்னெண்டா பிரிச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு நிலா வந்து ஒரு குறிப்பிட்ட விண்மீன் பக்கத்துல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட விண்மீன் பக்கத்துல இருக்குன்னு சொன்னா இந்த பன்னெண்டு பகுதியில ஏதாவது ஒரு பகுதியில இருக்கணும்ல. அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா, இன்னைக்கு நிலா இந்த ராசியில இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில நாட்கள் கழிச்சு பாத்தீங்கன்னா நிலா அந்த ராசியில இருக்க முடியாதுல்ல, ஏன்னா இன்னொரு விண்மீன் பக்கத்துல எல்லாம் இருக்கும். அந்த விண்மீன் வந்து இந்த பன்னெண்டு பகுதியில ஒரு பகுதியா இருக்காதுல்ல, வேற பகுதியா இருக்கும் இல்லையா? நிலா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாள்ல பூமியை ஒரு தடவை சுத்திட்டு வந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு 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 நட்சத்திர பக்கத்துல நிலா இருந்துச்சுன்னா அதே நட்சத்திர பக்கத்துல நிலா திரும்பி வர சுமார் இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும். அப்படின்னா சுமார் ஒரு ரெண்டு ரெண்டரை நாள்ல வந்து ஒரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நிலாவினுடைய நிலை நகர்ந்து போயிடும். சனிக்கோளை எடுத்துக்கலாம். இது சனி பயிற்சி பத்தி தானே பேசுறோம். சனிக்கோள் வந்து ஒரு குறிப்பிட்ட விண்மீன் பக்கத்துல இருந்ததுன்னா அதே விண்மீனுக்கு திரும்பி வரத்துக்கு வந்து முப்பது ஆண்டுகள் ஆகும். அப்படின்னு சொன்னா ஒரு ராசி நம்ம சொல்றோம்ல, அந்த பட்டை பகுதிக்குள்ள அந்த சனி நகர்ந்து போறதுக்கு வந்து சுமார் ரெண்டரை வருஷம் ஆகும். ரெண்டரை வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த ராசி பகுதியிலிருந்து இன்னொரு ராசி பகுதிக்கு நீ சனியினுடைய நிலை மாறிடும். அகைன் நம்ம முன்னாடி பார்த்த அதே விஷயம் தான். இன்னைக்கு நம்ம பார்க்குற விண்மீன் பக்கத்துல பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு அதே இடத்துல உங்களுக்கு வந்து சனிக்கோள் தெரியாது இல்லையா? அதே மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்குற விண்மீன் பக்கத்துல ரெண்டரை வருஷம் கழிச்சு தெரியாது இல்லையா? ரெண்டரை வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வான்ல வந்து ரொம்ப வெகு தொலைவு நகர்ந்து போய் அது சனியினுடைய நிலை இருக்கும் இல்லையா? அந்த நிலையில இந்த ராசியிலிருந்து அந்த ராசிக்கு பெயர்ந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. பெயர்ச்சி.
நகர்ந்து போச்சு. இதுதான் sani peyarchi. அப்படின்னா நம்ம கற்பனையா இரவுவான பன்னெண்டு பகுதியா பிரிச்சு வச்சிருக்கோம். அந்த கற்பனையா நம்ம பிரிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு பகுதியில ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு இந்த சனியினுடைய நிலை மாறுகிறது. பூமியிலிருந்து பார்க்கும்போது நிலை மாறுவது மாதிரி தெரிகிறது. அந்த அந்த தெரியவர நம்ம வந்து சனி பெயர்ச்சின்னு சொல்றோம். இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், அப்ப ஏன் இந்த திருக்கணித பஞ்சாங்கமும் இவங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு. ரெண்டு காரணம். முதல் காரணம் வந்து, நீங்க ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னையிலேருந்து திருச்சிக்கு போறீங்கன்னா, நீங்க பெரம்பலூர் பக்கத்துல போகும்போதே என்ன சொல்லுவீங்க? ஆ, திருச்சிக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்? அன்னைக்கு பெரம்பலூர்னு மாவட்டமே இருக்குல்ல. அப்போ திருச்சியினுடைய எல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தது இல்லையா? ஸோ அப்போ நீங்க அந்த எல்லையை கடக்கும் போது நான் இப்ப திருச்சிக்குள்ள வந்துட்டேன்னு நீங்க சொல்லிடலாம். ஆனா இன்னைக்கு நீங்க போகும்போது என்ன சொல்லுவீங்க? முதல்ல நான் பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ள வந்திருக்கேன், அதுக்கப்புறம் தானே திருச்சி மாவட்டத்துக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்ல போறீங்க இல்லையா? அது மாதிரி முன்னாடி இருந்த சில கருத்துக்களின் அடிப்படையில் எழுந்தது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில இந்த எல்லை கோடுகள் இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டுக்கும் நடுவுல ஒரு எல்லை கோடு போட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கற்பனை கோட்டை அவங்க வேற இடத்துல வச்சிருக்காங்க, திருக்கணித பஞ்சாங்கத்துல வேற இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டும் ஒத்து போகல. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சூரிய சித்தாந்தம் அப்படிங்கிற அடிப்படையில தான் பல பஞ்சாங்கங்கள் வந்து செயல்படுது. அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ஒரு நட்சத்திர ஆண்டு, சைடீரியல் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர ஆண்டு நீங்க பாத்தீங்கன்னா உண்மையான நட்சத்திர ஆண்டை விட மூன்று நிமிஷம் இருபத்தி ஏழு செகண்ட் கூடுதலா இருக்கு. புரியுது இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன ஆகும், இப்போ நீங்க ஒரு சோ சோர் கடிகாரத்தை எடுத்துக்கிறீங்க, அதுல வந்து ஒரு இந்த பெரிய முள் இருக்கு. பன்னெண்டு மணி நேரத்துல அது ஒரு சுத்தி சுத்தி திரும்பி அதனுடைய இடத்துக்கு வரணும். பன்னெண்டு மணி நேரத்துல வராம பன்னெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா அப்ப அந்த கடிகாரம் சரியா ஓடலன்னு தானே நம்ம சொல்லுவோம். அது மாதிரி இந்த ஒரு ஆண்டுன்னு கணக்கு வச்சிருக்காங்க இல்லையா சூரிய சித்தாந்தத்துல, அந்த ஆண்டு கணக்கு வந்து மூன்று நிமிடம் இருபத்தி ஏழு நொடி கூடுதலா இருக்கு. அப்படின்னா சூரிய சித்தாந்தத்துல சொல்வதற்கு முன்னாடியே ஒரு ஆண்டு முடிஞ்சு போயிடுது. அப்போ பல வருஷம் கழிச்சு என்ன ஆகும், இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த மூன்று நிமிட இடைவெளி என்பது கூடி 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 இடைவெளி பெருகிட்டே போகும் இல்லையா?
இந்த ஒரு காரணமும் ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையான வான் நிகழ்வுக்கும் இந்த திருக்கணித பஞ்சாங்கமா இருந்தாலும் சரி, வாக்கிய பஞ்சாங்கமா இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒத்து போகாது. ரெண்டுமே வந்து பிழைகள் இருக்கக்கூடிய ஒன்றாக தான் இன்றைக்கு இருக்கு. ஏன்னா வானவியலை சரியாக உள்வாங்காம வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பஞ்சாங்கங்கள் வந்து இன்றைக்கு செயல்ல இருக்கு. அதுதான் இதனுடைய ஒரு முக்கியமான ஒரு காரணம்.